இன்னைக்கு vettaiyan படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். இந்த ட்ரெய்லர் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஒரு போராட்டத்தோட வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. என்ன மாதிரி கோஷங்கள் எழுப்புறாங்கன்னா, பெண்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பண்றவங்கலாம் இங்க வந்து ரொம்ப சேஃபா இருக்காங்க, பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இருக்க மாட்டேங்குது, அவங்கள வந்து என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் வந்து வெடிக்குது. அப்ப அந்த ஒரு சமயத்துலதான் ரஜினி அவர்களோட என்ட்ரி வந்து வருது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு வாரம்லாம் தேவையில்ல, நான் இந்த விஷயத்த மூணு நாள்லயே முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு ரஜினி அவர்கள் வந்து வராரு. அதே சமயத்துல இந்த படத்துல வந்து அமிதாப் பச்சனும் வந்திருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹையர் அபிஷியல் மாதிரி வந்து தெரியுது. இந்த ஒரு படத்தை பார்த்தபோது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது ஒரு என்கவுண்டர் ரிலேட்டட் படம் மாதிரி வந்திருக்குங்க. இந்த படத்துல வர பகத் ஃபாசில், ராணா இவங்கெல்லாம் வந்து இந்த படத்துல வர நெகட்டிவ் ரோல் வில்லன் மாதிரி வந்து காமிக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த படத்துல வந்து ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்கவுண்டர் வந்து பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு முடிவுல வந்து இருக்காரு. ஆனா அமிதாப் பச்சனோட கொள்கைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு அநீதிக்கு எதிராக இன்னொரு அநீதி வந்து நடக்கக்கூடாது, அநீதிக்கு எதிராக நீதி தான் வந்து நடக்கணும் அப்படின்னு அவர் வந்து என்கவுண்டருக்கு அகைன்ஸ்டா வந்திருக்காரு. இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, ரஜினி அவர்கள் பேசுற டைலாக்கும் அமிதாப் பச்சன் பேசுற டைலாக் வச்சு தாங்க தெரியுது. ஏன்னா ரஜினி என்ன சொல்றாருன்னா, நீங்க என்னை எப்படிலாம் போஸ்டை மாத்தி மாத்தி போட்டாலும் நான் ஒரு போலீஸ்காரனா தான் வந்திருப்பேன், அவனை தேடி பிடிச்சி நான் வந்து என்கவுண்டர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரஜினி வந்து சொல்றாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதுதான் இது ஒரு என்கவுண்டர் ரிலேட்டட் படம் மாதிரி வந்து தெரியுதுங்க. ஆனா இந்த ஒரு ட்ரெய்லர் ஓவராலா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சுமாரா இருக்க மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா ஜெயிலர் படத்தோட ட்ரெய்லர்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய கூஸ் பம்ப்ஸா வந்து இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து சூப்பரா இருந்துச்சுங்க. அலப்பற கிளப்புறோம் அப்படின்னு சும்மா தெருக்கி விட்டாங்க. ஆனா இந்த படத்தோட ட்ரெய்லரை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கம்முன்னு சப்புன்னு இருக்க மாதிரி தாங்க வந்து தெரியுது. இதுக்கு தான் வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே அனிருத்தை பிடிச்சி வந்து கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன எப்பயுமே அனிருத் வந்து ஒரு மாசான மியூசிக்கை வந்து போடுவாரு, இந்த ஒரு ட்ரெய்லர்ல பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வந்து அவ்வளோ தூரம் வந்து ஃபோர்ஸா வந்து இல்லையே, என்னமோ வந்து மிஸ் ஆகுதேன்னு அனிருத்தை ஒரு பக்கம் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ட்ரெய்லர்ல வந்து கொஞ்சம் ரஜினி அவர்களோட லுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. மனுஷனுக்கு வயசு எகிரிட்டே போற மாதிரி தெரியல, வயசு பின்னாடி கம்மியாயிட்டே போற மாதிரி தான் வந்து தெரியுது. அந்த அளவுக்கு அவரோட லுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. ஆனா நம்ம ட்ரெய்லரை வச்சு எதையுமே கணிக்க முடியாது. படம் வந்ததுக்கு அப்புறம் தான் படம் எப்படி இருக்கு என்ன அப்படின்றத வந்து சொல்ல முடியும். மேபி இப்படி நினைச்சிட்டாங்க போல. ஏன்னா நிறைய படத்துக்கு வந்து ஹைப்பு கொடுத்தனாலே படம் வந்து சொதப்பிருச்சு. நிறைய பேர் ஒரு சில படத்தை பார்த்துட்டு இதுக்காக இம்புட்டு பில்டப் கொடுத்தீங்கன்னு இதை வச்சே படத்தை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம கம்மியான பில்டப்பே கொடுத்து வச்சுவோம், அதாவது வந்து கொஞ்சம் பாசிட்டிவா மாறுதான்னு கூட இந்த மாதிரி வந்து பண்ணிருக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெய்லர்ல வந்து ஒரு கழுகு வேற போற மாதிரி காமிக்கிறாங்கங்க. இது எதுக்குன்னு தெரியல. எத்தனை படம் வந்தாலும் இந்த காக்கா கழுகு பஞ்சாயத்து மட்டும் ஓஞ்ச மாதிரியே தெரியல. மாத்தி மாத்தி இந்த பஞ்சாயத்து வந்து வெடிச்சிட்டு தான் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம லைக்கா நிறுவனத்தை எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அஞ்சு மணிக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றேன்னு சொன்னா கரெக்டா அஞ்சு மணிக்கு பண்ண மாட்டீங்க, அப்போ போய் லோடிங்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டுட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் தப்பு, கரெக்டா டைமுக்கு எல்லாத்தையும் பண்ணி பழகுங்க, அப்பதான் ரசிகர்கள் சாட்டிஸ்ஃபை ஆவாங்கன்னு இது மாதிரி எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலா இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.